வீட்டுக்கு வாஸ்து பார்க்க நாம் யாரை கூப்பிடலான்னு பார்க்கும்போது யூடியூப்பில் பார்ப்பாங்க சில பேர், சில பேர் ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம், சில பேர் யாராவது வேலை ஃப்ரெண்டு யாராவது சொல்லி இந்த மாதிரி ஒரு வாஸ்து நிபுணர் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு வீட்டுக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் நினைக்கிறது இப்போ இருக்கிற காலகட்டம் நம்ம ரவிரமணா சார் நினைவில் வரும், வீடு வாஸ்துன்னா அவர் தான்றது. அடுத்தது அவங்ககிட்ட படித்த ஸ்டூடெண்ட் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நம்ம குருநாதர் சம்பத் சுப்பிரமணிய ஐயா கூட இருக்காங்க. இது மாதிரி முக்கால்வாசி தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி ஸ்டூடெண்ட்டை படிச்சவங்க அதிகபட்சம் ரவிரமணா சார்கிட்ட கற்றுட்டு போய் தான் யூடியூப்லேயும் சரி ஆமாம் எவ்வளவோ பேர் இருக்காங்க. பட் எல்லாருமே ரவிரமணா சார் மாதிரி தான் வருவாங்க நம்ம வீட்டுக்கு பார்க்குறதுன்றது ஒரு தப்பான விஷயம். அவங்ககிட்ட படித்த ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் அவங்களும் எல்லா வீட்டும் பார்த்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் வழி கொடுக்க கொடுக்க தான் அவங்க பார்த்து பார்த்து தான் அனுபவத்தை உங்கள் வீட்டுக்கு கரெக்டாக சொல்ல முடியும். இல்லை நம்மளுக்கு இப்போ என்ன சொல்கிறது, ஃபேமஸாக மீடியாவில் இருக்கிற ஆளுங்க இவங்க தான் கரெக்டாக பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது தான் தவறு. அவங்களுடைய ஸ்டூடெண்ட் நம்ம சம்பத் சுப்பிரமணிய சுப்பரையாவுடைய நம்ம சம்பத் சுப்பிரமணிய ஐயாவுடைய ஸ்டூடெண்ட்டும் அவங்களும் நல்லா இருக்காங்க. ரவிரமணாவோட ஸ்டூடெண்ட்டும் எவ்வளோ பேர் மீடியாவில் பேச முடியாதவங்க. இப்போ என்ன மாதிரி தான் நானும் புதுசாக மீடியாவில் இடத்த உடனே என்னால் பேச முடியல. பட் தெரிஞ்சாலும் எவ்வளோ பேச முடியும். வாஸ்தை பொறுத்த வரைக்கும் 4 இடத்துல போய் பார்த்தா மட்டும்தான் அது வாஸ்தை பற்றி நம்ம அது கற்றுக்க முடியும். வாஸ்துன்றது பல விதமான ஒரு இது, அது ஜோதிடம், வாஸ்து, எண்கணிதம் எல்லாமே மிக்ஸ் ஆனது தான். ஒரு திசையில் ஒரு வீட்டுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குன்னா கிழக்கு பார்க்க என்ட்ரன்ஸுங்கெல்லாம் அது ஒரு ராசியை வச்சு கூட சொல்லிடலாம். மேசராசியாக இருக்கலாம், ஏன்னா சூரியன் கிழக்கில் இருந்தாலும் அதை வச்சு மேசராசிக்கு இருந்தாலும் கிழக்கில் வச்சுக்கலாம். நம்ம ப்ரொடக்ஷனை வச்சு கெஸ் பண்ணி கண்டிப்பாக நாலு திசையிலையும் எந்த இடத்துல என்ட்ரன்ஸ் வச்சுக்கிறது அதை வச்சு அந்த வீட்டில் இருக்கிற ராசின்னு சொல்லலாம். இது மாதிரி ஒரு மூளை கட்டாயிடுந்தா அவங்களுக்கு இந்த கிரகம் சரியில்லை, வடக்கு திசையில் பிரச்சனை, புதன் சரியில்லை, இது மாதிரி ஒரு ஒரு திசையை வச்சும் கண்டிப்பாக ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் கண்டிப்பாக தொடர்புண்டு, எண் கணிதமும் தொடர்புண்டு. இது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இதை வந்து தெளிவாக இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் மட்டும் நம்ம ரவிரமணா சாரும் இது மாதிரி பார்ப்பார். பட் அதிகமாக அவர் சொல்ல மாட்டார், ஜோதிடத்தையும் பார்த்து தான் அவர் சொல்லுவார். பட் வெளியே அதிகமாக பேச மாட்டார், இருந்தாலும் அவருக்கு தெரியும். இதே நம்ம ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்க்குறது எல்லாத்தையும் பார்க்குறது நம்ம சம்பத் சுப்பிரமணிய ஐயா அவர் தான். அவங்ககிட்ட தான் நானும் படிக்கிற ஸ்டூடெண்ட். என் குருநாதர் அவரும் ஒருத்தர். நான் ரவிரமணா சார்கிட்டையும் படிச்சவன் தான், அவரும் குருநாதர் தான். இப்போதைக்கு இந்த ஜோதிடத்தை பற்றினா நம்ம ஏஎல்பி சார் சம்பத் சுப்பிரமணிய ஐயா அவர்கள் தான். அவங்க வந்து தெளிவாக சொல்லுவாங்க வாஸ்துல எப்படி கனெக்ட் பண்ணுறது, ஒரு மூளை பாதிப்பு, ஒரு வீட்டை பார்த்த உடனே என்ன அந்த வீட்டில் பிரச்சனையாக இருக்கும், ஒரு வீட்டில் ஒரு அவங்க தோட்டம் வச்சுருக்கிற ஒரு வாழை தோப்பே வச்சு நடத்தினுக்கிறோம் அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்கும், ஒரு கத்திரிக்காய் தோட்டம் வச்சு என்ன மாதிரி பிரச்சனை வரும், ஒரு வெண்டைக்காய் தோட்டம் இருந்தால் அது என்ன பிரச்சனை கொடுக்கும் வீட்டிலன்ற இது மாதிரி ப்ரெடிக்ஷனு, குத்து, தெரு பார்வை, இது மாதிரி பல விதமாக இருக்குது. அதாவது யூடியூப்பில் பார்த்துட்டு கிளாஸுக்கு போனால் மட்டும் வாஸ்து வந்து கண்டிப்பாக யாராலையும் ஒரு வீட்டை பார்த்தோன்னே சொல்ல முடியாது. அது ஒரு ப்ரெடிக்ஷனும் வீட்டை பார்க்க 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 எக்ஸ்பீரியன்ஸ். யாருமே சரி வந்தால் ரவிரமணா சார் கூட சின்ன வயசுல அவரும் இந்த ஃபீல்டில் வர வர 30-40 வருஷமாக ஒரு ஒரு வீட்டை பார்க்க தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி தான் வந்தார். எல்லார் வீட்டுக்கும் அவர் இப்போதைக்கு இல்லை, பட் எல்லார் வீட்டுக்கும் அவரே பார்க்கணுன்னா முடியாத கட்டம் இல்லை. அவங்ககிட்ட ஸ்டூடெண்ட்டுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம இது மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில், நாம இல்லை, எவ்வளோ பேர் இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாத இருக்காங்க. எல்லாரும் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வீட்டில் இருக்கிற பிரச்சனை தெரியாது, கரெக்டாக இருக்குங்களா? அதான் ஒரு வீட்டுக்கு அடுத்த கட்ட நீங்கள் வளர்ச்சி போனால் வீட்டை ரெடி பண்ணால் கண்டிப்பாக போயிடலாங்க. ஒரு மனுஷனுக்கு அன்றாட ஒரு பிரச்சனை வருதுன்னா அது என்ன மாதிரி பிரச்சனை? ஒரு உடல்நல பிரச்சனைனா எந்த இடத்துல பிரச்சனை? காலா, தொடையா, முட்டியா, வகுரா, நெஞ்சியா, தலையா, கண்ணா, இது மாதிரி பல பிரச்சனை இருக்குது. ஹார்ட்டா, சுகரா, பிபியா, இது மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் அந்த வீட்டில் கண்டிப்பாக தீர்வு இருக்குது. அந்த மூலையை ரெடி பண்ணுங்களா உடம்பு செட் ஆகும். 50% மாற்றினா 50% வீடு கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சம்பத் சுப்பிரமணிய கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். யாரும் யூடியூப்பில் வந்தாங்களும் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் கூப்பிடலாம் கூட போல சப்போர்ட் பண்ணிங்களா அவங்களும் போக போக நீங்களாம் கூட வேறு ஆள் கூப்பிட்டாங்கன்னா அவங்களும் வளருவாங்க. ஏன்னா நம்ம ஐயாவே எல்லார் வீட்டுக்கும் வந்து பார்க்கணுன்றது சாத்தியக்கூறு இல்லை. அதனால் அவங்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கும் நம்ம வாஸ்து ரீதியாக படிச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. முக்கால்வாசி பேர் தமிழ்நாட்டிலேயும் சரி, ரவிராம சார் கிட்ட படித்த இவங்க பேர் தான் யூடியூப்லேயும் இருக்காங்க. தெரியாமல் யூடியூப்பில் தெரியாமல் மீடியாவில் இல்லாமல் இருக்கிறவங்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதை விட டேலண்டாக இருக்கிற ஆளெல்லாம் இருக்காங்க. எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க முடிந்த அளவுக்கு இதை வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண நான் சொல்ல வரல. உங்களுக்கு நான் பேசுகிறது கரெக்டாக இருந்தால் மட்டும் பாருங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இது மாதிரி யார் பார்க்குறாங்களோ கரெக்டாக இருக்காங்களா சப்போர்ட் பண்ண, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தானே. இடத்த உடனே நம்ம பிறந்த உடனே எல்லாத்தையும் வாஸ்தை பார்த்து கற்றுக்கலாம். போக போக அந்த ஃபீல்டில் வளர வளர தான் எல்லாத்தையும் கற்றுக்க முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.